ராஜ்யத்தின் சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
A land which the Lord thy God cared for, the eyes of the Lord thy God are always upon it, from the beginning of the year even unto the end of the year. Deuteronomy 11:12.
அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கும் தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதின்மேல் வைக்கப்பட்டிருக்கும். உபாகமம் 11:12. அன்பின் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை அழைத்து வந்து நிலைநிறுத்தி இருக்கிற தேசம் தேவன் விசாரிக்கிற தேசம். அவர் வருஷத்தின் ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் அதன் மேல் கண்ணோக்கமாயிருந்து அந்த ஜனங்களுக்காக அந்த தேசத்தை தேவன் உருவாக்கினபடியினாலே அந்த தேசத்திலே உங்களை வைத்து பலுகவும் பெருகவும் செய்கின்றார். தேவனுடைய திட்டத்தை புரிந்து கொண்டவர்கள் அந்த தேசத்திலே தேவன் தனக்கு கொடுத்த ஊழியத்தை தேவனுக்கு பிரியமாய் செய்வார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள். Thank you for watching. God bless you.